டுவெல்த் ரிசல்ட் இன்னும் வரல, அதுக்குள்ளேயும் பிரைவேட் காலேஜுக்கு போயிட்டு இன்ஜினியரிங் அட்மிஷனை இப்பவே பல மாணவர்கள் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க வீட்டுக்கு. இது மாணவர்கள் பண்ற தப்பா இல்ல பெற்றோர்கள் பண்ற தப்பான்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியல. என்னுடைய சேனல்ல நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதாவது நீங்க இன்ஜினியரிங் கவர்மெண்ட் கோட்டால போகணும்னா அதுக்கு ஒரே வழி T N E A counselling தான். ஆனா இப்ப போய் வேக வேகமா பிரைவேட் காலேஜ்ல அட்மிஷன் போடுறீங்களா, அது எல்லாமே மேனேஜ்மெண்ட் கோட்டாவாக தான் கருதப்படும். உங்களுக்கு கவர்மெண்ட் கோட்டாவுக்கான கவுன்சிலிங் வழியா போறதுக்கான அட்மிஷன் இப்ப வரைக்கும் ஆரம்பிக்கப்படல. அது டுவெல்த் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் ஆரம்பிப்பாங்க அப்படின்னு நம்ம ஆயிரம் வாட்டி சொன்னாலும் அதை கேட்காம அட்மிஷனை போட்டுட்டு வந்துட்டு, சார் நாங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப அட்மிஷன் போட்டோம், எங்களுடைய சீட்டை வந்து கவர்மெண்ட் கோட்டாவா மாத்தி கொடுத்துருவாங்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாங்க. இந்த குருட்டுத்தனமான கேள்விக்கு இப்ப நான் பதில் சொல்லியே ஆகணும். இந்த வீடியோவை நீங்க முழுவதுமா பாருங்க. இந்த வருஷம் இன்ஜினியரிங் சேர போறீங்கன்னா இந்த ஒரு சில மாணவர்களால பல மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க, கவர்மெண்ட் கோட்டால போற மாணவர்கள். அதனால இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிங்க. நானும் உங்கள் Trending Tamil Gobi. ஹலோ டிடிஜிஸ். அதாவதுங்க, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கோபமும் அதிகமா இருக்கும், அதே போல உங்க மேல அன்பும் அக்கறையும் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். நான் உங்க மேல எல்லார் மேலையும் அவ்வளவு பாசம் அன்பு வச்சிருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு மாணவரும் அவருடைய பெற்றோர்களும் படுற கஷ்டத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு வருஷம் பார்க்கல, கிட்டத்தட்ட மூன்றரை வருடமா, இந்த மூணு வருஷமா நாலு வருஷமா நம்ம பார்த்திருக்கோம். T N E A கவுன்சிலிங்னா என்ன மாணவர்களுக்கு புரிய வச்சு இன்ஜினியரிங் காலேஜ்ல சேர்க்க வைக்கிறதுக்கு நம்ம படுற பாடு இருக்கு தெரியுமா, அது கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. நீங்க எதுக்கு சார் பாடுபடுறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்குங்க. இப்ப காலேஜ்ல போய் நிறைய பேர் அட்மிஷன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது பிரைவேட் இன்ஜினியரிங் காலேஜ்ல எல்லாம் நிறைய காலேஜை போய் வேக வேகமா பாக்குறாங்க. காலேஜை பார்த்துட்டு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டிட்டேன், ஒரு ஐம்பதாயிரம் கட்டிட்டேன், டுவெல்த் ரிசல்ட் வரல, மார்க் என்னன்னு தெரியல, கட் ஆஃப் என்னன்னு தெரியல, அதுக்குள்ளேயும் போய் அட்மிஷன் போட்டு வந்துட்டாங்களாம். இப்படி சொன்னா நமக்கு என்ன தோணும்? நீங்க அட்மிஷனை போட்டு வாங்க, ஆனா அந்த அட்மிஷன் இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா, நீங்க இப்ப போய் ஒரு காலேஜ்ல இன்ஜினியரிங் காலேஜ்ல பிரைவேட்ல அட்மிஷன் போட்டிருந்தீங்கன்னா அது மேனேஜ்மெண்ட் கோட்டாவாக தான் கருதப்படும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. கவர்மெண்ட் கோட்டால நீங்க போகணும்னா அதுக்குதான் தமிழ்நாட்டுல வந்து T N E A counselling நடத்துறாங்களே. ஏன்னா இன்னைக்கு என்ன நம்ம என்ன பழைய காலத்துலயா இருக்கிறோம்? இன்னைக்கு வெப்சைடு எல்லாமே ஆன்லைன் வழியா மாறிடுச்சு. இப்பவுமே பல பல பேருக்கு புரிதல் இல்லாம நீங்க ஒரு சில பேர் பண்ற தப்புனால இங்க பல மாணவர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு பேர் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் போய் ஒரு காலேஜ்ல வந்து அட்மிஷன் போட்டு வந்துட்டாங்கன்னா ஐயோ அப்ப சீட்டு கிடைக்காதா போச்சு. எங்க தமிழ்நாட்டுல ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சீட் இருக்கு கவர்மெண்ட் கோட்டால இன்ஜினியரிங்க்கு. அது யாரு படிக்கிறது? யாருமே இல்லாம போய் வேற யாராவது வந்து வேற மாநிலத்துல இருந்து வருவாங்களா? கேரளால இருந்து இல்ல கர்நாடகால இருந்து ஆந்திரால இருந்து வருவாங்களா? அது தமிழ்நாட்டு மாணவர்களுக்குன்னே எடுத்து வந்த தங்கம். அந்த தங்க சீட்டை விட்டுட்டு நீங்க எதுக்கு இப்பவே போய் அட்மிஷன் போடுறீங்க? பணம் ரொம்ப அதிகமா இருக்குமோ?
அப்படி அப்படி இருந்தா இருக்கட்டும், போய் நீங்க அட்மிஷன் போடுங்க. இருந்தாலும் இந்த ஒரு புரிதலை நான் ஏற்படுத்தணும். நல்லா நல்லா சொல்றதை கேட்டுங்க. இப்போ ஒரு கல்லூரி இருக்கு, ஒரு பிரைவேட் காலேஜ்னா அவங்களுடைய வேலை என்ன தெரியுமா? இந்த அட்மிஷன் காலம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா டுவெல்த் எல்லாருக்குமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு, இனிமே இன்னும் ரிசல்ட் வரல. அதுக்குள்ளேயும் எப்படியாவது நம்ம காலேஜுக்கு ஒரு ஒரு மினிமம் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஐநூறு சீட்டோ ஆயிரம் சீட்டோ எப்படியாவது ஃபில் பண்ணணும்னு தான் பார்ப்பாங்க. அங்க வந்து கவர்மெண்ட் கோட்டா மேனேஜ்மெண்ட் கோட்டாலாம் பார்க்க மாட்டாங்க. எப்படியாவது ஒரு பத்து பேரை இழுக்கிறோமா, அது சோசியல் மீடியால விளம்பரம் பண்றோமா, எப்படியாவது பண்ணி மாணவர்களை உள்ள கொண்டு வரணும், நம்ம காலேஜை வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரை சேர்க்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. ஆனா தமிழ்நாடு கவர்மெண்ட் அந்த கல்லூரிகளுக்கு எல்லாத்துக்குமே ஆப்பு வச்சிருக்கு. என்ன ஆப்பு தெரியுமா? அறுபத்தஞ்சு சதவீத சீட்டு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் கோட்டால நிரப்பப்படக்கூடிய சீட்டை கல்லூரி அந்த நிர்வாகமோ அந்த காலேஜ் ஓனரோ இல்ல இந்த காலேஜ்ல வேலை பார்க்கக்கூடிய ஏதாவது ஒரு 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 ஆபீசரோ யாருமே ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த கோபி கோபிநாதன் நினைச்சாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. T N E A நம்மளுடைய டோட்டு உங்களுக்காகவே வெப்சைட்ல கட் ஆஃப் எல்லாம் போட்டு இந்த காலேஜ்ல இந்த கட் ஆஃப் கிடைச்சிருக்கு அப்படின்லாம் எல்லாத்தையும் போட்டுட்டாங்க. இதெல்லாம் பார்க்காம காலேஜுக்கு போறீங்க, போக வேணாம்லாம் சொல்லல. ஒரு மாணவன் ஒரு கல்லூரி சேரணும்னா காலேஜை பார்த்து தான் ஆகணும். ஆனா அங்க போய் பணத்தை கொடுத்துட்டு சர்டிபிகேட்டை ஒரு பத்தாவதோ இல்ல வேற இப்ப இது யாரும் சர்டிபிகேட்லாம் சில பேர் இப்ப கொடுத்து ஏமாறுவாங்க, அதுவும் நடக்கக்கூடிய விஷயம்தான். சர்டிபிகேட்டை கொடுத்து ஏமாந்து ஏமாறுவாங்க, பணத்தை கொடுத்துட்டேன் ஒரு காலேஜ்ல நான் என்ன பண்றேன்னு கேட்பாங்க. இதெல்லாம் வருட வருடம் நடக்குது. அதனால நான் தயவு செய்து சொல்றேன், நீங்க இப்போ ஒரு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. இப்போ யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு காலேஜ்ல போய் அட்மிஷன் போட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பிரைவேட் காலேஜ்ல, அந்த கல்லூரி இப்போ நீங்க உதாரணமா சார் எனக்கு ரொம்ப கம்மியா வரும் சார் கட் ஆஃப், அதுக்கு தான் சார் நான் போய் அட்மிஷன் போட்டு வந்துட்டேன், இப்போ நான் ஒரு நூத்தி நாற்பது தான் சார் கட் ஆஃப் போடுறேன் அப்படின்னு வச்சுங்க. நீங்க நூத்தி நாற்பது தான் வருது வர்றீங்க நீங்க. இதே உங்களை வந்து அந்த காலேஜ்ல என்ன சொல்லுவாங்க தெரியுமா? மேனேஜ்மெண்ட் கோட்டான்னா சீட்டு வந்து பாத்தீங்கன்னா போட சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? மேனேஜ்மெண்ட் கோட்டாவா சார், மேனேஜ்மெண்ட் கோட்டாலாம் எனக்கு வேணாம் சார், ஐயோ அப்படின்னு சொல்லி எனக்கு கவர்மெண்ட் கோட்டால நீங்க வாங்கி கொடுத்துருவீங்களான்னு கேட்பீங்க. நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, எல்லாருக்குமே தெரியும், நம்ம சேனல்ல அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன். கவர்மெண்ட் கோட்டால போனாதான் உங்களுக்கு என்னென்ன முதல் பட்டதாரி ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் வருட வருட இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கணும்னா நீங்க கவர்மெண்ட் கோட்டால தான் போகணும். அதே போல post matric scholarship S C S C S T converted கிறிஸ்டினுக்கு உங்களுக்கு வருட வருடம் ஐம்பதாயிரம் கிடைக்கணும்னா நீங்க கவர்மெண்ட் கோட்டால தான் போகணும். அதே போல ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வேணும்னா கவர்மெண்ட் கோட்டால தான் போகணும். அதே போல நீங்க வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா இந்த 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 முக்கியமான திட்டங்கள்லாம் உங்களுக்கு வேணும்னா எதுல போகணும்? கவர்மெண்ட் கோட்டால தான் போகணும். அப்பதான் வந்து லோன் கொடுப்பான். ஒரு ஒரு பேங்க்ல போய் கேட்டீங்கன்னா லோன் அப்பதான் கொடுப்பான். நீங்க சும்மா வந்து பாத்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டால நீங்க அட்மிஷன் போட்டு வந்தீங்கன்னா உங்க புள்ள படிக்கலப்பா, அதனால தானே மேனேஜ்மெண்ட் கோட்டால அட்மிஷன் போட்டீங்க, உங்களுக்கு எதுக்கு நாங்க லோன் கொடுக்கணும் அப்படின்னு கேட்பாங்க ஒரு ஒரு பேங்குக்காரங்க. சோ நான் இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, எதுவுமே தெரியாம ஒரு மேனேஜ்மெண்ட் கோட்டால அட்மிஷன் போட்டீங்க, சரி, நிறைய பேர் போடுறதுக்கு போயிட்டு இருக்காங்க, சில பேர் போட்டாங்க. ஆனா அது கவர்மெண்ட் கோட்டாவாக எப்படி மாத்தி கொடுப்பாங்க? ஒரு கல்லூரி கவர்மெண்ட் கோட்டாவுக்கு ஒரு ஃபீஸை வந்து நிர்ணயிக்கிறாங்க. ஒரு காலேஜ் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் கோட்டால ஒரு ஒரு லட்சம்னு வச்சுங்களேன், மேனேஜ்மெண்ட் கோட்டால ஒன்றரை லட்சம், இது நான் சும்மா சொல்றேன். ஆனா அந்த மேனேஜ்மெண்ட் கோட்டால உள்ள போட்டதுக்கு ஒரு மொத்தமா வருது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா வருதுன்னா அதுல வந்து அந்த காலேஜ் என்ன பண்ணுவாங்க, நல்ல கட் ஆஃப் காரங்களுக்கு கவர்மெண்ட் கோட்டா சீட்டு, நல்லா கட் ஆஃப் இல்லைன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்டு தான். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன கோட்டால உங்களுக்கு அட்மிஷன் போடுறாங்களோ அதுதான். உங்களுக்காக சிரமப்பட்டு உங்களுக்காக கஷ்டப்பட்டு உங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி உங்களுக்கு கவர்மெண்ட் கோட்டால மாத்தி கொடுக்கறதுக்கெல்லாம் காலேஜ் நடத்தலை யாருமே. அதை நீங்க தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. அதே சேம் டைம் நான் இங்க ஒரு ஸ்டோரி சொல்லி ஆகணும். நிறைய மாணவர்கள் பெற்றோர்கள்லாம் பார்ப்பீங்க. ஒரே ஒரு ஸ்டோரி, இந்த ஸ்டோரியை கேளுங்க. இப்போ ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு கிராமத்துல ஒரு திருச்சியில ஒரு பையன் வந்து ஒரு நூத்தி தொண்ணூத்தஞ்சு கட்டாப் எடுத்துட்டு உட்காந்துருக்காருன்னு வச்சுங்க. நீங்க நீங்க என்னதான் முன்னாடி அந்த காலேஜை போய் பார்த்திருந்தாலும் அந்த மாணவனுக்கு இந்த டிஎன்ஏ கவுன்சிலிங்ல நல்லா சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண தெரிஞ்சு அந்த காலேஜை எப்படி சாய்ஸ் ஃபில்லிங் பண்றது என்ன மாதிரி ஐடியாலாம் தெரிஞ்சிச்சுன்னா நீங்க அந்த காலேஜ்லயே ஒரே மாதிரி வருதுன்னு வச்சுங்க. இப்போ ஒருத்தர் பிசி கட் ஆஃப், பிசி அவருடைய கட் ஆஃப் நூத்தி தொண்ணூத்தஞ்சு, அதே இன்னொருத்தவர் பிசி கட் ஆஃப் நூத்தி தொண்ணூத்தஞ்சு, இவருடைய ரேங்க் வந்து பாத்தீங்கன்னா ரேங்க் வெளியிடுவாங்க. அதுல வந்து இவருடைய ரேங்க் வந்து ஒரு குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரேங்க், இவருடைய ரேங்க் ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு ரேங்க் அப்படின்னா இவருக்கு சாய்ஸ் புள்ளிங்கே தெரியாது, காலேஜுக்காரன் தான் பண்ண போறான், காலேஜுக்கு முன்னாடி போனவங்க. ஆனா இந்த பையன் நம்மளுடைய சேனல்லாம் பார்த்து யூடியூப் சேனல்லாம் பார்த்து எப்படி சாய்ஸ் புல்லிங் பண்ணணும் என்ன மாதிரி எல்லாம் பண்ணி இந்த பையன் இருக்கான் பாத்தீங்களா, ஒரு புத்திசாலியா சாய்ஸ் புல்லிங் பண்ணி எடுத்துட்டு போயிட்டானா அவனுக்கு தான் கிடைக்கும். ஆன்லைன்ல நடக்குது கவுன்சிலிங், யாரும் இங்க ஏமாத்தலாம் முடியாது. ஆனா நிறைய பேர் காலேஜ்ல போய் இப்ப அட்மிஷன் போட்டுட்டு வரீங்க. நான் உங்களுக்கு சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, நீங்க இப்ப அட்மிஷன் போட்டுட்டு வர்றீங்களா, நாளைக்கு வந்து எனக்கு வந்து முதல் பட்டதாரி எனக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க சார், சார் எனக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் கிடைக்குமா சார், எதுவுமே கேட்கக்கூடாது. யார் நான் ஒரே ஒரு விஷயம், நீங்க எந்த கேள்வியும் கேட்காதீங்க. நீங்க இப்ப போடுற அட்மிஷன் எல்லாமே, இப்ப நீங்க காலேஜ்ல போய் அட்மிஷன் போட்டீங்கன்னா அது எல்லாமே மேனேஜ்மெண்ட் கோட்டா தான். சில கல்லூரிகள் சொல்லுவாங்க கவர்மெண்ட் கோட்டால மாத்தி தர்றோம்னு, ஆனா அது எந்த லெவலுக்கு உண்மை? அப்ப ஒரு பையன் வந்து ஒரு ஊர்ல உட்காந்துக்கிட்டு சாய்ஸ் ஃபில்லிங் எல்லாம் பண்ண தெரிஞ்சு அவன் நல்லா பண்ணிட்டு வந்துட்டானா அப்ப இந்த இந்த பையன் என்ன பண்ணுவான்? இப்ப போய் சேர்ந்தவங்களுக்கு நல்லது பண்ணுவாங்களா? ஒரு காலேஜ்ல எப்படியாவது மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்டை ஃபில் பண்ணணும் அப்படின்னு தானே யோசிப்பாங்க. நீங்க எப்படி கவர்மெண்ட் கோட்டாக்கு உங்களுக்கு நல்லது பண்றதுக்கா கல்லூரி நடத்திக்கிட்டு இருக்காங்க? அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் மொட்டை பொய். அதனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன வித்தியாசம் வருது கவர்மெண்ட் கோட்டா ஃபீஸுக்கும் மேனேஜ்மெண்ட் கோட்டா ஃபீஸுக்கும்? இதுதான் வித்தியாசம். இந்த ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறது தான் வித்தியாசம். ஸ்காலர்ஷிப் வேணுங்கிறவங்க வெயிட் பண்ணுங்க, இல்ல வேணாம் நான் முன்னாடியே போய் சேர்றேன்னு நினைக்கிறவங்க போங்க. ஏன் நான் ஆக்ரோஷமா பேசுறேன்னா, ஒரு சிலர் பண்ற தவறால இந்த தமிழ்நாட்டுல உள்ள பல மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க. உங்க மேல எல்லாரோட மேலையும் நான் அவ்வளவு பாசம் வச்சிருக்கேன். நல்லா நம்ம சேனலை பாருங்க, கட் ஆஃப் எல்லாம் வெப்சைட்ல போட்டிருக்கு, அதை பாருங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை கேளுங்க. கேட்காம ஒரு கல்லூரியில சேர்ந்தீங்கன்னா நாளைக்கு வந்து சார் எனக்கு எந்த ஸ்காலர்ஷிப்பும் கிடைக்கல, கவர்மெண்ட் கோட்டால நான் போகணும், அங்க போய் பணத்தை கொடுத்துட்டேன், நான் சர்டிபிகேட்டை கொடுத்துட்டேன், நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு இங்க வந்து புலம்பி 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 அழுது நான் உங்க கண்ணீரெல்லாம் தொடச்செல்லாம் விட முடியாது. அதுதான் அங்க கண்ணீர் துடைக்க போறாங்களே காலேஜுக்காரங்களே, உங்களை தொடச்சு விட்டாங்களே. அதனால ஏமாறாதீர்கள், ஏமாறாதீர்கள், ஏமாறாதீர்கள். ஒரே வழி டிஎன்ஏ கவுன்சிலிங் ஆன்லைன்ல நடக்குது. அதை சொல்லி கொடுக்கறதுக்கு நம்ம சேனல் இருக்கு. உங்களுக்கு வேற யாரும் இந்த மாதிரி எல்லாம் இவ்வளவு உதவி பண்ண மாட்டாங்க.
நீங்க தினம்தோறும் வீடியோ பார்த்தீங்கன்னா போதும், எப்படி சாய்ஸ் புல்லிங் பண்ணணும், என்ன பண்ணணும், எப்படி வந்து காலேஜ் எடுக்கணும், அதுலலாம் நீங்க ஒன்றும் பயப்பட வேணாங்க. ஒன்றும் பெரிய மேட்ரே இல்லை. அதை நம்ம சொல்லிக் கொடுக்கறதுக்கு நம்ம ரெடியாவே இருக்கிறோம். நம்ம வாட்ஸ்அப் சேனல்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு நிறைய கருத்தை சொல்றேன். அதனால காலேஜை போய் பார்க்க வேணாம்னு சொல்லல, பணத்தை கொடுத்து ஏமாந்து இப்பவே அட்மிஷன் போட வேண்டிய அவசியம் நமக்கு என்ன இருக்கு? கட் ஆஃபே தெரியல. என்ன கட் ஆஃப்னு உங்களுக்கு தெரியுமா? என்ன கட் ஆஃப்னே தெரியல, எதுக்குங்க நீங்க அட்மிஷன் இப்பவே போட்டு வர்றீங்க? அப்படிதானே என்னால கேட்க, இது சாதாரணமா ஒருத்தவங்க கேட்கறாங்களா இல்லையா, அதுதானே கேட்கிற கேட்கணும். இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க, சோசியல் மீடியா பாக்குறீங்க, எவ்வளவு நல்ல விஷயம் இருக்கு, பொறுமையா எதா இருந்தாலும் முடிவெடுத்தானே, என்ன அவசரம்? அவசரப்பட்டால் கண்டிப்பாக நீங்க ஏமாந்து தான் போவீங்க. பொறுமை கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடித்தரும். பொறுமையா இருப்பவர்கள் புத்திசாலி இந்த விஷயத்துல. நன்றி, thank you.